அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இதுநாள் வரைக்கும் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்ச ராகு வரும் மே பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாரார். அதே மாதிரி விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்ச கேது பகவான் இனிமே லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார். துலாம் ராசி அன்பர்களுக்கு யோகமான அமைப்பு இது. நீங்க பூர்வீகத்துல இல்லை அப்படின்னா பூர்வீகத்திலிருந்து இடமாற்றம் செஞ்சவங்களுக்கு, பூர்வீகத்துல இல்லாம வேற இடத்துல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகு வந்தமரும் காரணத்தினால பூர்வீக இடத்துல இருக்கவங்களுக்கு சற்று சிரமமான காலகட்டமா அந்த காலகட்டம் இருக்கும். பூர்வீக இடத்துல இருக்கவங்களுக்கு அங்காளி பங்காளி வகையில சொந்தக்காரர்களோட ஏதாவது சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்களை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். சொத்து சார்ந்த பிரச்சனைகள், பினான்சியல் வைஸ் சற்று நெருக்கடியான சூழல் உண்டாகிறது, பண பிரச்சனைகள் உண்டாகிறது, இது இருக்கும். ஆனா தொழில் ரீதியான முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும். நீங்க பூர்வீக இடத்திலேயே இருந்தீங்கன்னா கூட தொழில் ரீதியான முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா இருக்கும். இந்த காலகட்டத்துல வருமான உயர்வு இருக்கும், கூடவே பிரச்சனைகளும் வரும். எதுல பிரச்சனை வரும்னா ப்ரொஃபஷனல் சார்ந்த ப்ராப்ளம். அதாவது நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்றீங்கன்னா கூட கூட இருக்கவங்க நீங்க பெருசா சம்பாதிக்கிறீங்க, நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்க, அந்த மாதிரி கொஞ்சம் பொறாமப்படுவாங்க. அந்த பொறாமை காரணமா உறவினர்கள், அதே மாதிரி நண்பர்கள், சுற்றி இருக்கவங்க இவங்கெல்லாம் சற்று அதிகமா பொறாமப்படுவாங்க. அதனால உங்களுக்கு ஏதாவது கூட இருந்து குழி பறிக்கிறதுக்கான வேலைகளை செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா இந்த காலகட்டத்துல பூர்வீகத்திலிருந்து தனிச்சு இருக்கவங்க, பூர்வீகத்திலிருந்து வெளியில வந்து இருக்கவங்களுக்கு எல்லா வகையிலையும் எந்தவித தடங்கல்களும் இல்லாம முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா இருக்கும். பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் இருக்கும், தொழிலும் நல்லா இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மாமனார் வழி, மாமனார் வீட்டு உறவுகளோடு ஏதாவது சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. துலாம் ராசி பெண் அன்பர்களுக்கு மாமியார் மாமனார் வழி அந்த கணவன் வீட்டு சொந்தங்கள் வழியில ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால கணவன் வழி சொந்தங்கள் கிட்ட சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறதும் கவனமா இருக்கிறதும் இந்த காலகட்டத்துல நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றகரமான நிலை இருக்கும். உயர்கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இது முன்னேற்றகரமான காலகட்டம். பிஹெச்டி ரிசர்ச் சார்ந்த விஷயங்களுக்கு இது சிறப்பான காலகட்டம். உங்க சுயஜாதகத்துல சனி பகவான் ஸ்ட்ராங்கா இருந்தா இந்த ஐந்துல வரும் ராகு மிகப்பெரிய முன்னேற்றத்தை மாணவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஒருவேளை சுயஜாதகத்துல சனி பகவான் பலமிழந்த நிலையில இருந்தா உயர்கல்வியில தடங்கல்கள் கொடுக்கிறது, படிப்புல சற்று காலதாமதம், இழுபறி நிலை, மாணவர்களுக்கு படிப்புல ஈடுபாடு குறையக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் சற்று அதிகமாகவே இருக்கும். தடங்கல்களை கல்வி சார்ந்த வகையில ஏற்படுத்தும். இன்னொன்னு, லாபஸ்தானத்துக்கு கேது வந்திருக்கார். மூன்று ஆறு பதினொன்றுல ராகு கேது அமர்ந்தா அது யோகம். உபஜயஸ்தானம் ராகு கேதுக்களுக்கு விசேஷமான ஸ்தானம். உங்க சுயஜாதகத்துல சூரியன் ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்தா இந்த கேது பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். உங்க உழைப்புக்கு தகுந்த மாதிரி, நீங்க பண்ற ஒர்க் அண்ட் பிஸ்னஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு சிலருக்கு கோடிகளிலும் ஒரு சிலருக்கு லட்சங்களிலும் வருமானத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது உங்க சுயஜாதகத்திற்கு ஏற்ப. இந்த வார்த்தையை கேட்டுட்டு நான் ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை, எனக்கு எப்படி கோடியில பணம் கொட்டும்னு கேட்கக்கூடாது. உங்க கர்மாக்கு ஏத்த மாதிரி, நீங்க பண்ற ஒர்க்குக்கு ஏத்த மாதிரி, உங்க உழைப்புக்கு ஏத்த மாதிரி தான் வருமானம்ங்கிறது இருக்கும். அதனால தான் சொல்லியிருந்தேன், உங்க ஜாதகத்துக்கு ஏற்ப, உங்க சுய ஜாதகத்துக்கு ஏற்ப கோடிகளிலும் சிலருக்கு லட்சங்களிலும் சிலருக்கு ஆயிரங்களிலும் இந்த காலகட்டம் வருமானத்தை கொடுக்கும். சுயஜாதகத்துல பலமிழந்த நிலையில சூரியன் இருந்தா பொருளாதார ரீதியா சில நெருக்கடிகளை ஏற்படுத்தும். அடுத்து கால் வலி சரியாகும். அதுலயும் குதிகால் வலி, பாதத்துல வலிகள் இந்த மாதிரி இருந்தவங்க, இந்த மாதிரியான தொந்தரவுகளை அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அதே சமயத்துல ஷோல்டர் பெயின், கழுத்து வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த காலகட்டத்தில் ப்ராப்பர் எக்ஸசைஸ், யோகா இதெல்லாம் பண்றது உங்க ஆரோக்கியத்துக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் தினமுமே வாக்கிங், ஜாகிங் இதெல்லாம் போயிட்டு வாங்க. உடம்புக்கு அதிக அக்கறை எடுத்துக்கோங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் அக்கறை அவசியம் தேவைப்படும். கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சில துலாம் ராசி என்பர்களுக்கு தூக்கம் கெட்டு இருக்கும். சரியா தூக்கம் வராம தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல இந்த ஸ்லீப்பிங் டிஃபிகல்ட்டி சரியாகும். இனிமே நிம்மதியா தூக்கம் வரும். படுத்தா நிம்மதியா தூங்குவீங்க. தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள் இனி தீரும். மூத்த சகோதர ஸ்தானத்துல கேது வந்த மறந்த காரணத்தினால மூத்த சகோதர சகோதரிகள் உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருப்பாங்க. கொஞ்சம் லாங் டிராவல் பண்ற மாதிரியான நிலை, பயணங்கள் நிறைய பண்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரத்துல வசிக்கக்கூடிய நிலையை கொடுக்கும். மற்றபடி மூத்த சகோதர உறவுகளோட எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அப்படி எதுவும் கொடுக்காது. ஒன்லி கொஞ்சம் தூரமா இருக்க மாதிரியான நிலையை கொடுக்குமே தவிர வேற எதுவும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நீங்க செய்யற வேலையில ப்ரமோஷன், பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல நிச்சயமா பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயமா சம்பள உயர்வு கிடைக்கும். ஒரு சிலர் ஏற்கனவே பார்த்துட்டு இருக்க வேலையை விட்டுட்டு நான் வேற வேலைக்கு முயற்சி பண்றேன் அப்படின்னாலும் தாராளமா செய்யலாம். புதிய வேலை வாய்ப்புகள்ங்கிறது நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். வேலை மாற்றத்துக்கு இது சாதகமான காலகட்டம் தான். அந்த வேலை உங்களுக்கு நல்ல சிறப்பான வேலையா, உங்க மதிப்பையும் மரியாதையும் அந்தஸ்தையும் உயர்த்தக்கூடிய ஒரு நல்ல வேலையா இருக்கும். திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் சிறப்பா கிடைக்கும். ஏன்னா குரு ஆல்வேஸ் பாக்கியஸ்தானத்துக்கும் வந்துட்டார். இன்னொன்று, குழந்தை பாக்கியம் இல்லாம காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஐந்தாம் பாவகத்துல ராகு இருக்கார். அதனால குழந்தை பாக்கியத்துல தடை உண்டாகுமானா நிச்சயமா இருக்காது. ஏன்னா குரு ஆல்வேஸ் பாக்கியஸ்தானத்துல இருக்கார். அதை விட விசேஷம், இந்த குழந்தை ஸ்தானத்தை பாக்கியஸ்தானத்திலிருந்து பாக்கிய பார்வையா குரு பகவான் பார்க்கிறார். அப்போ குழந்தை பாக்கியம் நூறு சதவீதம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும். குழந்தை பாக்கியத்துல எந்தவித தடங்கல்களும் உண்டாகாது. அதுலயும் குறிப்பா நார்மலா நீங்க பிரெக்னென்ட் ஆகிறத விட இயற்கை கருத்தரித்தலை காட்டிலும் ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பாக்கியம்ங்கிறதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான காலகட்டம். ஸோ நீங்க ஆல்ரெடி குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த பீரியட்ல சீக்கிரமா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சீக்கிரமா உங்க வீட்டுல குழந்தை சத்தம் கேட்கும். அதே மாதிரி காதலிக்கிறவங்க சற்று கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஒரு சிலர் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகி சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இது ஒரு சில காதலிக்கிறவங்களுக்கும் பொருந்தும்ங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். ஓவராலா இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கேது அமர்ந்திருக்கக்கூடிய பாவகம் யோகமான பாவகம். அண்டு ராகு வந்து கொஞ்சம் சுமாரான இடத்துல இருந்தாலுமே அந்த ராகுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறது விசேஷம். அதனால ராகு சுபத்துவம் அடைஞ்சு பெரிய அளவுல தொந்தரவுகளை எதுவும் உங்களுக்கு ஏற்படுத்த மாட்டார். இந்த ராகு கேது பெயர்ச்சி முக்கியமா தொழில் ரீதியான மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்க சுயஜாதகத்துல ஆறுக்குரிய கிரகத்தினுடைய தசா, பதினொன்னுக்குரிய கிரகத்தினுடைய தசா நடக்குது அப்படின்னா, அல்லது அந்த கிரகங்களுடைய புத்தி நடக்குதுன்னா அந்த பீரியட்ல இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் டெவலப்மெண்ட்டையும் கொடுக்கும். இந்த காலகட்டத்துல பிரச்சனைகள் குறைய யோகமான பலன்களுக்கான நீங்க முக்கியமா செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னா, ராகுவுக்கு அதிதேவதை துர்க்கை அம்மன். அதனால செவ்வாய் அல்லது வெள்ளி அல்லது ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு சிவப்பு நிற மலர் சூட்டி குங்கும அர்ச்சனை பண்ணி தீபமேற்றி வழிபாடு செய்யறதுனால உங்க வாழ்க்கையில ராகுவுடைய தாக்கம் பெருவாரியா குறையும், முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அடுத்த ஒரு பதினெட்டு மாச காலகட்டத்துக்கு நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிச்சு மன நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்க நிச்சயமா அனுபவிப்பீங்க.
வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். ஸோ ஏதாவது முக்கியமான விஷயம் உங்க வாழ்க்கையில பண்ண போறீங்க, உங்க வாழ்க்கையில முக்கியமான ஸ்டெப்பை என்ன எடுத்து வைக்க போறீங்க அப்படின்னா உங்க சுயஜாதகத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுத்துக்கிறது நல்லது. இந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய தாக்கம் உங்க சுயஜாதகப்படி எப்படி இருக்குங்கிறதையும் ஜோதிடர்கிட்ட பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்துல இறைவன் உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் நலன்களையும் கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க இறைவன் கிட்ட நானும் பிரார்த்தனை பண்றேன், நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.